கார்த்திகை தீபம் அன்று தீபம் ஏத்துறவங்க எத்தனை முக தீபம் ஏத்தலாம் அப்படின்னு கேட்பாங்க. குத்து விளக்குல எத்தனை முகம் தீபம் ஏத்தலாம் அப்படின்வாங்க. தீபம் ஏற்றுவதே சிறப்பு. ஆனால் 4 முகம் ஏற்றினாலே ஐஸ்வர்யம் பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் 5 முகம் தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளையும் பெற்றுத்தரும். அப்போ ஒரு 10 நிமிஷம் நீங்கள் குத்து விளக்கு ஏற்றினா கூட 5 முக தீபமும் சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றி வைத்து 5 முக தீபம் ஏற்றுவது குடும்பத்தில் அமைதியும் சகல நன்மைகளையும் பெற்று தருவதாக இருக்கும். விஷ்ணு பகவானுக்கும் இந்த மாதம் உகந்த மாதம் தான். துளசி செடியின் அருகில் நீங்க ஒரு விளக்கேற்றி வைப்பது மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது. இந்த கார்த்திகை சோமவார விரதம் இருப்பவர்கள் துளசி செடியின் அருகில் ஒரு அகல் தீபமாவது ஏற்றி வணங்குவது மிகவும் விசேஷம். அப்ப மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷ்ணு பகவானின் ஐஸ்வர்யம் கிடைப்பதற்கும் நம் வீட்டில் என்றென்றும் லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக தங்கி இருப்பதற்கும் நெல்லிக்கனியில தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லதுங்க. நெல்லிக்கனியில 2 நெல்லிக்கனிலையாவது எடுத்து நீங்க தீபம் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த நெல்லிக்கனியை உங்க குடும்பத்தில் இருக்கிறவர்களுடன் உண்பது மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது.